என் உயிரினும் மேலான தமிழுக்கும், தமிழ் மண்ணுக்கும், தமிழ் சபைக்கும், தமிழ் சான்றோர்களுக்கும், தமிழ் அறிஞர்களுக்கும், தமிழால் தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய தமிழாளர் அவர்களுக்கும், பைந்தமிழ் இயக்கத்தின் தொண்ணூற்றி எட்டாவது கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களையும் வணங்கிக் கொண்டு, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கவிதை வாசிக்கிறேன். எந்த திசையானாலும் எட்டு திசை என்றாலும் சொந்த திசை எங்கள் திசை, சுகமூட்டும் தமிழர் திசை. எந்த திசையானாலும் எட்டு திசை என்றாலும் சொந்த திசை எங்கள் திசை, சுகமூட்டும் தமிழர் திசை. எந்த திசை இனிய திசை, இனமானம் போற்றும் திசை, வந்தனைக்கு உரிய திசை, நாம் வணங்கும் தெய்வமான திசை. எந்த திசை இனிய திசை, இனமானம் போற்றும் திசை, வந்தனைக்கு உரிய திசை, நாம் வணங்கும் தெய்வமான திசை. வந்ததிந்த பிறவியிலே வாய்ப்பு கண்ட சிறப்பினிலே, வந்ததிந்த பிறப்பினிலே வாய்ப்பு கண்ட சிறப்பினிலே, குந்தகங்கள் ஏதுமற்று அறிவை கொட்டித் தரும் வேத இசை. வந்ததிந்த பிறப்பினிலே வாய்ப்பு கண்ட சிறப்பினிலே, குந்தகங்கள் ஏதுமற்று அறிவை கொட்டித் தரும் வேத இசை. வந்திருக்கும் சந்ததிக்கும் இனி வரவிருக்கும் சந்ததிக்கும் சுந்தரமாய் வார்த்தினை வார்த்தை நயம் சொல்லித்தரும் ஞான விசை, தமிழ் சொல்லித்தரும் ஞான விசை. இந்த நேரம் மன்றத்திலே இனிதருண இனிதான தருணத்திலே, எந்த நேரம் மன்றத்திலே இனிதான தருணத்திலே சந்திரனாய் சேகரனாய் சபதமிட்டு முழங்குகிறேன். இந்த நேரம் மன்றத்திலே இனிதான தருணத்திலே சந்திரனாய் சேகரனாய் சபதமிட்டு முழங்குகிறேன். வெந்த கஞ்சி குடித்தாலும் வேதனையில் உழன்றாலும், நான் எந்த கஞ்சி குடித்தாலும் வேதனையில் உழன்றாலும், எந்த நேரமானாலும் எப்பொழுதும் தமிழ் மறவேன். எந்த நேரமானாலும் எப்பொழுதும் தமிழ் மறவேன். பந்தம் சொந்தம் அகன்றாலும், பந்தம் சொந்தம் அகன்றாலும், பணமில்லாமல் போனாலும் சந்தக்கவி நான் படைப்பேன், சாகும் வரை தமிழ் உரைப்பேன். பந்தம் சொந்தம் அகன்றாலும் பணமில்லாமல் போனாலும் சந்தக்கவி நான் படைப்பேன், சாகும் வரை தமிழ் உரைப்பேன். பந்திச்சோறு மறுத்தாலும் பட்டினியாய் கிடந்தாலும், பந்தி சோறு மறுத்தாலும் பட்டினியாய் கிடந்தாலும் பைந்தமிழை உணவாக்கி பகர்ந்துண்டு வாழ்ந்திருப்பேன். பந்திச்சோறு மறுத்தாலும் பட்டினியாய் கிடந்தாலும் பைந்தமிழை உணவாக்கி பகர்ந்துண்டு வாழ்ந்திருப்பேன். அந்திவானம் இருண்டாலும், அந்திவானம் இருண்டாலும் அருணன் உதிக்க மறந்தாலும் செந்தமிழின் வெளிச்சத்திலே தினமெங்கு வாழ்ந்திருப்பேன். வந்தது இந்த பிறப்பினிலே வாய்த்த மனித சிறப்பினிலே, வந்தது இந்த பிறப்பினிலே வாய்த்த மனித சிறப்பினிலே மந்திரமாய் தமிழ் மொழியை மனதார நான் துதிப்பேன்.
கந்தவேலன் மதுரையிலே காத்த தமிழ் சங்கத்திலே, கந்தவேலன் மதுரையிலே காத்த தமிழ் சங்கத்திலே முந்தி வந்த மூத்த தமிழை முந்தி வந்த முத்தமிழை முகமலர்த்தி நான் துதிப்பேன். கந்தவேலன் மதுரையிலே காத்த தமிழ் சங்கத்திலே முந்தி வந்த முத்தமிழை முகமலர்த்தி நான் துதிப்பேன். எந்த வேளை எப்பொழுதும் இறைவேத இறைவேத நம் தமிழை மந்திரமாய் நான் நினைத்து, எந்த வேளை எப்பொழுதும் இறைவேத நம் தமிழை மந்திரமாய் நான் நினைத்து மனதுக்குள் உச்சரிப்பேன். அந்த கால பாரதியும் அழகு குரல் வள்ளுவனும், அந்த கால பாரதியும் அழகு குரல் வள்ளுவனும் தந்த தமிழில் தேர்ந்தெடுத்து தமிழ் சுவையும் கண்டிடுவேன். அந்த கால பாரதியும் அழகு குரல் வள்ளுவனும் தந்த தமிழில் தேர்ந்தெடுத்து தமிழ் சுவையும் கண்டிடுவேன். வந்தோம் என்று வந்தவரை பைந்தமிழில் உபசரிப்பேன். நொந்து போன மனிதருக்கு நுட்ப நலம் நான் உரைப்பேன். வந்ததிந்த ஒரு பிறவி வாய்ப்புக்கேது மறுபிறவி, வந்ததிங்கு ஒரு பிறவி வாய்ப்புக்கேது மறுபிறவி, இந்த பிறவி தமிழ் பிறவி, இது சிறப்பின் தனிப்பிறவி. வந்ததிந்த ஒரு பிறவி வாய்ப்புக்கேது மறுபிறவி, இந்த பிறவி தமிழ் பிறவி, இது சிறப்பின் தனிப்பிறவி. தந்தை தாயின் உடல் மருவி சார்ந்ததிங்கு தமிழ் இறைவி, என் தந்தை தாயின் உடல் மருவி சார்ந்ததிங்கு தமிழ் இறைவி. வந்து போகும் உயிர் பிறவி வாழ்ந்ததென்ன இது துறவி. மந்தை இந்த பூவுலகம் வளரும் முன்னே பிறந்த மொழி, மந்தை இந்த பூவுலகம் மர வளரும் முன்னே பிறந்த மொழி, மந்தகாச வெளிச்சமாகி வான்புகழில் மிகுந்த மொழி. மந்தை இந்த பூவுலகம் வளரும் முன்னே பிறந்த மொழி, மந்தகாச வெளிச்சமாகி வான்புகழில் மிகுந்த மொழி. சிந்தனையில் அறிவாற்றல் சிரமேற்றி தந்த மொழி, சிந்தாமல் சிதறாமல் சிறப்போடு காத்த மொழி. சிந்தனையில் அறிவாற்றல் சிரமேற்றி தந்த மொழி, சிந்தாமல் சிதறாமல் சிற சிறப்போடு காத்த மொழி. நந்தி நந்திதேவன் நக்கீரன் நலமோடு காத்த மொழி, நந்திதேவன் நக்கீரன் நலமோடு காத்த மொழி, விந்தையிலே அருணகிரி விருப்பமோடு பகர்ந்த மொழி. சந்தையிலே விற்கின்ற சரக்கல்ல தமிழின் மொழி, சந்தையிலே விற்கின்ற தமிழ் சரக்கல்ல தமிழின் மொழி, எந்த மொழி இடைபுகினும் எதிர்க்கும் தமிழ் வீரமொழி. சந்தையிலே விற்கின்ற சரக்கல்ல தமிழின் மொழி, எந்த மொழி இடைபுகினும் எதிர்க்கும் தமிழ் வீரமொழி. அழலேற்றும் தாய்மொழியே நம் அன்னை அன்னையென மதித்திருப்போம். அழலேற்றும் தாய்மொழி நம் அன்னையென மதிப்போம். உடலேற்று காப்பியங்கள் மறுபடியும் நினைத்திருப்போம். அழலேற்றும் தாய்மொழி நம் அன்னையென மதித்திருப்போம். மழலேற்றும் காப்பியங்கள் மறுபடியும் நினைத்திருப்போம். படகோட்டும் துடுப்புகளாய் படைமுடுக்கில் நிலைத்திருப்போம். இடைநாட்டான் எவன் புகினும் எதிர்த்து நின்று போரிடுவோம். வடமொழியை நுழைய விட்டால் வார்த்தை பிழையாகிவிடும். இங்கு வடமொழியை நுழைய விட்டால் வார்த்தை பிழை பிழையாகிவிடும். இடைமொழியாய் இந்தி வந்தால் இலக்கணமே மாறிவிடும். கடைவிரிக்க நினைப்பவர்க்கு கருத்தோடு பதிலுரைப்போம். இங்கு கடைவிரிக்க நினைப்பவர்க்கு கருத்தோடு பதிலுரைப்போம். படையெடுத்து வந்தாலும் பதிலடிகள் நாம் கொடுப்போம்.
தடை விதிக்க நினைப்பவருக்கு கருத்தோடு பதிலுரைப்போம். படையெடுத்து வந்தாலும் பதிலடிகள் நாம் கொடுப்போம். எடை அளவில் நம் மொழிக்கு இணை எதுவும் கிடையாது. எடை அளவில் நம் மொழிக்கு இடை இணை எதுவும் கிடையாது. விடை புரியா வேற்று மொழி வேண்டாம் வேண்டாம் இங்கு வேண்டல் இங்கு ஆகாது. எடை அளவில் நம் மொழிக்கு இணை எதுவும் கிடையாது. விடை புரியா வேற்று மொழி வேண்டல் இங்கு ஆகாது. அடைமொழியில் சொன்னாலும் அயல்மொழிகள் உதவாது. அடைமொழியில் சொன்னாலும் அயல்மொழிகள் உதவாது. தடை விதித்து எதிர்த்து எதிர்த்திருப்போம், தளர்ச்சி இனி கிடையாது. மடை திறந்த வெள்ளங்கள் போல் மாண்புருவோம் தமிழரெல்லாம். இங்கு மடை திறந்த வெள்ளங்கள் போல் மாண்புருவோம் தமிழரெல்லாம். தடை தடை விதிப்பு எதுவரினும் தயங்காமல் சூளுரைப்போம். மடை திறந்த வெள்ளங்கள் போல் மாண்புருவோம் தமிழரெல்லாம். தடை விதிப்பு எதுவரினும் தயங்காமல் சூளுரைப்போம். அடைமழையில் நனைந்தாலும் அக்னி வெயில் சுட்டாலும், நாம் அடைமழையில் நனைந்தாலும் அக்னி வெயில் சுட்டாலும் தடையில்லாமல் காத்திருப்போம் என்றும் தமிழே எங்கள் உயிருக்கு நேரென்போம். தடையில்லாமல் காத்திருப்போம் என்றும் தமிழே எங்கள் உயிருக்கு நேரென்போம். தமிழெங்கள் உயிருக்கு நேரென்போம். வாய்ப்புக்கு நன்றி.
சந்திரனாய் சேகரனாய் சந்திரசேகரனார் முழங்கிய தமிழுக்கு தமிழின் மொழிபெயர்த்து தமிழ் இயக்கம் நன்றி கூறுகிறது.
நன்றி நன்றி.
ஐயா, அடுத்தது.